வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் ஒரு சிவன் பக்தர். அவரோட பக்தியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். திருநாவுக்கரசர் கடலூர் மாவட்டத்தில் உள்ள திருவாமூர் அப்படின்ற ஊரில் புகழனார் மாதினியார் இருவருக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவர் தான் இந்த திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசரோட இயற்பெயர் மருநீக்கியார். மருநீக்கியார் சைவ சமயத்தை சார்ந்தவர் தான். ஆனால் இளமையிலேயே சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்தில் போய் இணைஞ்சிடுறாங்க. சைவர்கள்னா சிவனை வழிபடுறவங்க, சமணர்கள்னா அருக கடவுளை வழிபடுறவங்க. அந்த சமண சமயத்தில் இவருக்கு தருமசேனர் அப்படின்னு பெயர் வைக்கிறாங்க. தருமசேனருக்கு ஒரு தமக்கையார் இருக்காங்க. அவங்க பெயர் திலகவதியார். இவங்க சிவன் பக்தர். அதனால் தன்னோட தம்பி சைவ சமயத்தை விட்டு சமண சமயத்தில் போய் இணைந்ததை நினச்சி ரொம்ப வருந்துறாங்க. வருந்தி இறைவன்கிட்ட போய் முறையிடுறாங்க. அதனால் தருமசேனருக்கு சூளை நோய் ஏற்படுது. சூளை நோய்னா வயிற்று வலி. சமண மடத்தில் செய்யப்பட்ட சிகிச்சை பலனின்றி போனதுனால திலகவதியாரோட ஆலோசனையின்படி தருமசேனர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சிவன் பாடல் பாடுறாரு. அந்த பாடலை பாடிய உடனேயே அவருக்கு நோய் தீர்ந்து போயிடுது. அது என்ன பாடல்னா கூற்றாயினவாறு விளக்க களிர் அப்படின்ற ஒரு பாடல் பாடுறாரு. அதன் பிறகு தருமசேனர் சைவ சமயத்திலேயே போய் இணைஞ்சிடுறாரு. சைவ சமயத்தில் தான் இவருக்கு நாவுக்கரசர் அப்படின்ற பெயர் வச்சு அழைக்கிறாங்க. திருநாவுக்கரசர் பல சிவனாலயங்களுக்கு சென்று தேவார பதிகங்களை பாடியிருக்காரு. அதோட சிவனாலயங்களை தூய்மை செய்கிற பணியையும் செய்து வந்திருக்காரு. தூய்மை செய்கிற பணியை சைவர்கள் உழவார பணி அப்படின்னு சொல்கிறாங்க. பல்வேறு சிவனாலயங்களுக்கு சென்று உழவார பணி செய்து முன்னோடியாக இருந்ததுனால இவரை உழவார தொண்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. திருநாவுக்கரசர் சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்துக்கு மாறினதுனால சமண சமயத்து மன்னன் மகேந்திர பல்லவன் திருநாவுக்கரசரை பல விதங்களில் துன்புறுத்துறாங்க. அத்துன்பங்களையும் திருநாவுக்கரசர் இறைவனோட அருளால் வெல்றாரு. இத்தனை துன்பங்கள் இழைக்கப்பட்டும் இறைவன் அருளால் மீண்டதை கற்றுணை பூட்டியோர் கடலினுள் பாய்ச்சினும் நற்றுணை ஆவது நமச்சிவாயவே அப்படின்னு நமச்சிவாய பதிகத்தில் பதிவு செஞ்சுருக்காங்க. இறுதியில் மகேந்திர பல்லவனும் சமண சமயத்தில் இருந்து சைவ சமயத்துக்கு மாறிடுறாங்க. திருநாவுக்கரசர் பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்காரு. அதை பற்றி பார்ப்போம். சமணர்களால் திருநாவுக்கரசர் 7 நாட்கள் சுண்ணாம்பறையில் அடைக்கப்பட்டிருக்காரு. அடைக்கப்பட்டிருந்த போதும் பல சிவன் பாடல்களை பாடியே வேகாது உயிர் பிழைத்து வந்திருக்காரு. சமணர்கள் திருநாவுக்கரசரை கல்லோட சேர்த்து கட்டி கடலில் விட்றாங்க. அப்போவும் அதே கல்லாலேயே கரையேறி வந்திருக்காரு. இந்த நிகழ்வு தசாவதாரம் படத்தில் முதல் தொகுப்பாக வந்திருக்கும். நம்ம எல்லாரும் பார்த்துருப்போம்.
65 வயதிலும் பல திருத்தலங்களுக்கு சென்று சிவபெருமானை எண்ணி பல பாடல்களை பாடியிருக்காங்க. முந்தைய காலத்தில் போக்குவரத்து வசதி இல்லாத காரணத்தினால நடந்தே தான் ஒவ்வொரு கோயிலுக்கும் போயிருக்காங்க. அப்போது வேதாரண்யத்தில் உள்ள ஒரு கோவிலுக்கு போகும்போது திருஞானசம்பந்தரை பல்லக்கில் தூக்கிட்டு போகிறாங்க. திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசர் இருவரும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவங்க. திருஞானசம்பந்தர் குழந்தைங்கிறதுனால பல்லக்கில் தூக்கிட்டு போகிறாங்க. திருநாவுக்கரசர் எப்படின்னா, சிவனுக்கு மட்டும் அடியேன் கிடையாது, சிவனை வணங்குற சிவன் பக்தர் எல்லோருக்கும் நான் அடியேன் அப்படின்னு பாடியவராச்சே. திருஞானசம்பந்தர் சிவனோட குழந்தையாகவே பார்க்கப்படுறனால திருஞானசம்பந்தரை திருநாவுக்கரசர் பல்லக்கில் தூக்கிட்டு போகிறாங்க. ஆனால் திருஞானசம்பந்தருக்கு தெரியாது திருநாவுக்கரசர் தான் தன்னை சுமந்துக்கிட்டு வர்றாரு அப்படின்றது. ஒரு இடத்துல இளைப்பாறுறதுக்காண்டி இறங்குறாங்க. அப்போதான் திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரை பார்க்குறாரு. அவர் தான் தன்னை இவ்வளோ நேரம் சுமந்துட்டு வர்றாரு அப்படின்றது தெரிஞ்சோனையே திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறாரு. அந்த சமயத்தில் இருவருக்கும் நட்பு கூடுது. அந்த நட்போட இரண்டு பேரும் திருமறை காட்டில் உள்ள வேதாரண்யத்தில் உள்ள கோவிலுக்கு போகிறாங்க. அந்த கோவிலில் கதவு பல காலமாக அடைக்கப்பட்டிருக்கு. கதவை நம்மளாக திறந்தா எங்கள் கதவு விரிசல் பட்டு கோவில்கள் இடிந்து விடும் அப்படின்றத எண்ணி பாடல்களை பாடி தானாக கதவை திறக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறாங்க. திருநாவுக்கரசர் பல பாடல்களை பாடுறாரு. பல பாடல்கள் பாடியவுடன் சிவபெருமான் கதவை திறந்துடுறாங்க. அப்புறம் எல்லாரும் உள்ளே போய் வழிபட்டுட்டு வர்றாங்க. வழிபட்டுட்டு வந்து கதவை தானாகவே மூட வைக்கிறதுக்காண்டி திருஞானசம்பந்தர் ஒரு பாடல் பாடுறாரு. அவர் ஒரு பாடல் பாடிய உடனே கதவு மூடிடுது. அதை பார்த்தோன்னே திருநாவுக்கரசருக்கு வியப்பாக இருக்குது. வியப்பாக இருந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டாரு. அப்புறம் மயக்கம் தெளிந்தவுடன் திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசர்கிட்ட கேட்குறாங்க, எதற்கு நீங்கள் மயங்கி விழுந்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ திருநாவுக்கரசர் சொல்கிறாரு, நான் பல பாடல்களை பாடினேன், பல பாடல்களை பாடியவுடன் தான் சிவபெருமான் கதவையே திறந்து விட்டாங்க. ஆனால் நீங்கள் ஒரு பாடல் பாடிய உடனேயே சிவபெருமான் கதவை மூடிட்டாரு. அப்போது உங்களோட பக்தி எவ்வளோ பெரியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குழந்தை வயதிலும் திருஞானசம்பந்தர் பெருமிதத்தோட அப்படி இல்லை அப்பரே அப்படின்னு சொல்கிறாங்க. திருநாவுக்கரசருக்கு அப்பர்னு இன்னொரு பெயர் இருக்குது. அந்த பெயரை திருஞானசம்பந்தர் தான் இந்த நிகழ்வில் திருநாவுக்கரசருக்கு வைக்கிறாங்க. நீங்கள் பக்தியோட பாடிய பாடல்களில் சிவபெருமான் மெய் மறந்து தன்னையே மறந்துட்டாரு. அப்புறமா மயக்கம் தெளிந்து கதவை திறந்து விட்டுருக்காரு. ஆனால் நான் ஒரு பாடல் பாடிய உடனேயே போதும்பா அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறந்து விட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி பல திருத்தலங்களுக்கு திருநாவுக்கரசர் செல்றாரு.
அப்படி செல்லும்போது ஒரு ஊரில் திருநாவுக்கரசர் சத்திரம், திருநாவுக்கரசர் நீர்போர் பந்தல், இந்த மாதிரி திருநாவுக்கரசர் பெயரில் மக்களுக்கு நல்லது செய்கிற பல இயக்கங்கள் இயங்கிட்டு வருது. அதை பார்த்து திருநாவுக்கரசருக்கு ஒரே வியப்பாக இருக்குது. பார்த்துட்டு மக்கள்கிட்ட போய் விசாரிக்கிறாங்க. அதற்கு மக்கள் சொல்கிறாங்க, அப்பூதியடிகள்னு ஒரு பக்தர் தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்பூதியடிகளை தாம் பார்த்தே ஆகணும் அப்படின்றதுக்காண்டி அப்பூதியடிகளை தேடி அவர் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அப்போது திருநாவுக்கரசர் வயதான வேடத்தில் போய்கிட்டு இருக்காங்க. அப்பூதியடிகள் வீட்டுக்கு போய், இவர் யார், நீங்கள் ஏன் இவர் பேரில் இவ்வளவு நல்லது செய்கிறீங்க அப்படின்னு அப்பூதியடிகள் கிட்ட கேட்குறாங்க. அப்பூதியடிகள் திருநாவுக்கரசர்கிட்ட சொல்கிறாங்க, இவர் மிகப்பெரிய சிவன் பக்தர், இவர் பக்தியை சொல்கிறதுக்கு வாய் வார்த்தைகளே இல்லை. திருநாவுக்கரசர் சிவனோட அடியன், நான் திருநாவுக்கரசரோட அடியன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்பூதியடிகளுக்கு தெரியலை தான் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதே திருநாவுக்கரசர் தான் அப்படின்றது. அதற்கு திருநாவுக்கரசர் சொல்கிறாங்க, சிவன் மேலே பக்தி கொண்ட என் மேலேயா நீங்கள் இவ்வளோ பக்தியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே தான் அப்பூதியடிகளுக்கு புரியுது தான் முன்னாடி நின்று பேசிக்கிட்டு இருக்கிறதே திருநாவுக்கரசர் அப்படின்றது. அதோட அப்பூதியடிகள் திருநாவுக்கரசரை வீட்டில் விருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லி வற்புறுத்துறாங்க. அதோட திருநாவுக்கரசர் பக்கத்தில் உள்ள சிவனாலயத்துக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி போனோன்னே அப்பூதியடிகள் மகிழ்ச்சியில் பல விருந்துகளை தயார் பண்ணுறாங்க. தயார் பண்ணிட்டு தன்னோட இரண்டாவது மகனை போய் வாழை இலை பறிச்சுட்டு வர சொல்கிறாங்க. அவர் வாழை இலை பறிக்க போகும்போது காலில் பாம்பு தீண்டி உயிர் போயிடுது. அந்த விஷயம் கேட்ட திருநாவுக்கரசர் விரைந்து வந்து ஒரு சிவன் பாடலை பாடி உயிர் பிழைக்க செய்கிறாங்க. இந்த மாதிரி பல அதிசயங்களை திருநாவுக்கரசர் நிகழ்த்தியிருக்காரு. அந்த முதிய வயதிலும் திருநாவுக்கரசர் பல திருத்தலங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு இருந்திருக்காங்க. கடைசியாக திருப்புகலூருக்கு வந்து சிவபெருமான் கிட்ட உன் அடிக்கே போதுகின்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா உன் அடிக்கு சேர விரும்புகிறேன் அப்படின்னு அர்த்தம். அதை திருநாவுக்கரசர் ஒரு பாடலாக பாடுறாரு. அது என்னன்னா, எண்ணுகேன் என் சொல்லி எண்ணுகேனோ அப்படின்னு பாடலை பாடியவாறே சிவபெருமானோட திருநாவுக்கரசர் கலந்துடுறாங்க. இந்த கதையின் மூலமாக திருநாவுக்கரசர் சிவன் மேலே எவ்வளவு பக்தி கொண்டிருக்காங்கன்னு நம்மளால் பார்க்க முடியுது.